எனது.
அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். என்று பதிமூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை தக்காளி விலை நிலவரங்களை பார்ப்போம். கோலார் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் மூன்றாவது ரகம் நூறு முதல் இருநூறு ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் இருநூறு ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையும், முதல் ரகம் முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் வரையும் சென்றுள்ளது. கலிகிரி மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் மூன்றாவது ரகம் எண்பது முதல் நூற்றி அறுபது ரூபாய் வரையும், இரண்டாவது ரகம் நூற்றி அறுபது ரூபாய் முதல் இருநூற்றி இருபது ரூபாய் வரையும், முதல் தரமான தக்காளி இருநூற்றி இருபது ரூபாய் முதல் முந்நூறு ரூபாய் வரையும் டாப் சென்றுள்ளது. அனந்தபூர் மார்க்கெட் பதினஞ்சு கிலோ பாக்ஸ் நூறு ரூபாய் முதல் நூற்றி எண்பது ரூபாய் மூன்றாவது ரகமும், நூற்றி எண்பது ரூபாய் முதல் இருநூற்றி ஐம்பது ரூபாய் வரை இரண்டாவது ரகமும், இருநூற்றி ஐம்பதுக்கு மேல் முந்நூற்றி முப்பது ரூபாய் வரை முதல் தரமான டாப் தக்காளியும் சென்றுள்ளது. நாசிக் மார்க்கெட் இருபது கிலோ கிரேடு நூற்றி ஐம்பது முதல் இருநூற்றி ஐம்பது முந்நூறு வரை மூன்றாவது ரகமும், முந்நூறுக்கு மேல் நானூற்றி ஐம்பது ரூபா வரை இரண்டாவது ரகமும், நானூற்றி ஐம்பதுக்கு மேல் அறநூறுவா வரை முதல் தரமான தக்காளியும் விற்றுள்ளது. அடுத்து எட்டு ஒன்பது மணி மார்க்கெட் நிலை நிலவரங்களை அடுத்த வீடியோவில் மிக விரைவில் பதிவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.